ஓம். பாருங்க மையங்களே, இந்த குழந்தைங்கெல்லாம் வந்து தொடர்ந்து சின்ன வயசுலேருந்தே இந்த பிரம்மரிஷி மலைக்கு வந்து இங்கே நடக்கக்கூடிய பூஜையாக இருந்தாலும் இங்கே நடக்கக்கூடிய வேலைகளாக இருந்தாலும் அவர்களெல்லாம் முன்னுக்கு வந்து பாருங்க, எல்லாருமே வந்து 1வது, 2வது, 5வது, 10வது, 11வது சின்ன குழந்தைகள் தான். இருந்தாலும் பாருங்க, நம்ம விதைக்கக்கூடிய விதை வந்து நல்ல விதையாக இருக்கணும். நம்ம விதைக்கக்கூடிய எண்ணங்கள் வந்து நல்ல விதையாக இருந்ததுன்னா இதுதான் அது செயல்பாடுகள் எல்லாமே. ஒவ்வொரு மந்திரத்தையும் உணர்ந்ததுனால தான் அவங்க எல்லாம் சொல்கிறாங்க. இந்த வயசுல இந்த குழந்தைகள். ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, தெய்வத்தினால் ஆகாத காரியம் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்று சொல்வார்கள். அதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துல வந்து தெய்வத்தால ஆகாத காரியம் எதுவுமே கிடையாது. தெய்வம் நினைச்சா எந்த காரியத்தை வேணாலும் எப்படி வேணாலும் செய்யலாம். ஆனா அதற்குண்டான முயற்சி இருக்கணும். சின்ன வயசுல இருந்து அந்த குழந்தைகளை வந்து நம்ம ஞானமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும், எல்லா குழந்தைகளுமே வந்து ஆக்கப்பூர்வமான குழந்தைகள் தான், அறிவுபூர்வமான குழந்தைகள் தான். நம்ம யாருமே வந்து சரியான விதத்துல வந்து யாரையுமே பயன்படுத்துறது கிடையாது. அதனால தான் அவங்க வந்து பெரிய குழந்தை ஆகும்போது சில பழக்க வழக்கங்கள் காரணமாக தவறான வழியில போகிறதுக்கு உண்டான காரணம் அதுதான். சிறு வயசுலேருந்தே நம்ம ஆன்மீகமாகவும் ஒரு நல்ல எண்ணத்தோடையும் ஒரு நல்ல சிந்தனையோடையும் நம்ம வளர்த்தோம்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிடத்தை வந்து குழந்தைகள் வந்து நிரப்புவார்கள். எல்லாத்துக்குமே வந்து ஒரு முயற்சி தான். இந்த குழந்தைங்கள்லாம் வந்து இத்தனை வருஷமாக வராங்க, இந்த 30 நாள் கோமாதா பூஜையில் கலந்துக்கிட்டு இதை செய்கிறாங்கன்னா அவங்க உணர்ந்து அவங்க ஒரு முயற்சி எடுத்து நம்ம சொல்லிக் கொடுக்கறதுனால தான் அந்த குழந்தைகள் வந்து செய்யுது. ஆகையால் குழந்தைகளுக்கு வந்து நல்ல எண்ணத்தை வளருங்க. நல்ல கதைகளை நமக்கு முன்னாடி வந்து எத்தனையோ முன்னோர்களும் பெரியவர்களும் வாழ்ந்துட்டு தான் போயிருக்கிறாங்க. நம்ம ஒன்றும் புதுசாக எதையும் உருவாக்க வேண்டாம், புதுசாக எதையும் கற்றுக் கொடுக்க வேண்டாம். இருக்கிறத நல்ல விஷயத்த நல்ல எண்ணத்தையும் கற்றுக் கொடுங்க குழந்தைகளுக்கு.
ஓம் சதுர்புஜாய சிங்கரூபாய திரிநேத்ராய சக்கரஹஸ்தாய விஷ்ணுவே போற்றி போற்றி.
சிங்கரூபாய திரிநேத்ராய சக்கரஹஸ்தாய விஷ்ணுவே போற்றி போற்றி. ஓம் சதுர்புஜாய சிங்கரூபாய சக்கரஹஸ்தாய திரிநேத்ராய
ஓம் சதுர்புஜாய சிங்கரூபாய சக்கரஹஸ்தாய
திரிநேத்ராய சக்கரஹஸ்தாய
சக்கரஹஸ்தாய விஷ்ணுவே போற்றி போற்றி.
விஷ்ணுவே போற்றி போற்றி.
ஓம் சதுர்புஜாய சிங்கரூபாய திரிநேத்ராய சக்கரஹஸ்தாய விஷ்ணுவே போற்றி போற்றி.
ஓம் சதுர்புஜாய சிங்கரூபாய திரிநேத்ராய சக்கரஹஸ்தாய விஷ்ணுவே போற்றி போற்றி.
உங்க பேர் என்ன?
ஜீவா.
சொல்லுங்க, அப்பா பேர்.
அப்பா பேரு? மைக்கில் சொல்லுங்க. அம்மா பேர் என்ன? என்ன படிக்கிறீங்க?
சிக்ஸ்த்து.
எந்த ஊரு? எலம்பலூர்ல. அடுத்து மகாலட்சுமி மந்திரம் யாரு?
ஓம் மகாகாளி.
ஓம் மகாகாளி.
ஓம் மகாகன்யா.
ஓம் மகாகன்யா.
சரஸ்வதி.
சரஸ்வதி.
போகவைபவ.
போக வைபவ.
சந்தாத்ரி.
சந்தாத்ரி.
பக்த.
பக்த.
அனுகிரக.
அனுகிரக.
காரணியே.
காரணியே.
நமோ நமக.
நமோ நமக.
காளி.
ஓம் மகாகாளி.
ஓம் மகாகன்யா.
ஓம் மகாகன்யா.
ஓம் சரஸ்வதி.
சரஸ்வதி.
போகவைபவ.
போக வைபவ.
சந்தாத்ரி.
சந்தாத்ரி.
பக்த.
பக்த.
அனுகிரக.
அனுகிரக.
காரணியே.
காரணியே.
நமோ நமக.
போற்றி போற்றி.
போதும், எல்லாம் உட்காரு.
மகாகாளி.
ஓம் மகாகாளி.
ஓம் மகாகன்யா.
ஓம் மகாகன்யா.
சரஸ்வதி.
சரஸ்வதி.
போக வைபவ.
போக வைபவ.
சந்தாத்ரி.
சந்தாத்ரி.
பக்த.
பக்த.
அனுகிரக.
அனுகிரக.
காரணியே.
காரணியே.
போற்றி இன்னும் ஒரு தடவை சொல்லுங்க.
போற்றி போற்றி.
மகாலட்சுமி.
ஓம் மகாலட்சுமி.
எல்லாரும் சொல்லுங்க.
மகாகாளி.
ஓம் மகாகாளி.
ஓம் மகாகன்யா.
ஓம் மகாகன்யா.
சொல்லுங்க எல்லாரும்.
சரஸ்வதி. போக வைபவ. சந்தாத்ரி. காரண்யே. போற்றி போற்றி.
உங்க பேர் என்ன? அப்பா பேரு? அம்மா பேரு? என்ன படிக்கிறீங்க? ஒன்னாம் வகுப்பா? எங்க படிக்கிறீங்க? elambalur ஸ்கூல்லையா? சரி.
போற்றி போற்றி. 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 போற்றி போற்றி.
துண்டை எடுத்து
போற்றி போற்றி.
ஓம் தீபலட்சுமிக்கு, ஓம் லட்சுமிக்கு, ஓம் லட்சுமிக்கு, ஓம் வீரலட்சுமிக்கு, ஓம் துளசி லட்சுமிக்கு, ஓம் சூரியலட்சுமிக்கு, ஓம் துர்கா லட்சுமிக்கு, ஓம் மங்கள லட்சுமிக்கு, ஓம் மாங்கல்ய லட்சுமிக்கு, ஓம் மாதவ லட்சுமிக்கு, ஓம் மாதா லட்சுமிக்கு, ஓம் மாந்திரா லட்சுமிக்கு, ஓம் முக்தி லட்சுமிக்கு, ஓம் முத்து லட்சுமிக்கு, ஓம் மோகன லட்சுமிக்கு, ஓம் வரந்தரு லட்சுமிக்கு, ஓம் வாயு லட்சுமிக்கு, ஓம் விளக்கு லட்சுமிக்கு, ஓம் விஜயலட்சுமிக்கு, ஓம் விஷ்ணு லட்சுமிக்கு, ஓம் வீட்டு லட்சுமிக்கு, ஓம் வீரலட்சுமிக்கு, ஓம் வெற்றி லட்சுமிக்கு, ஓம் நீங்காத லட்சுமிக்கு, ஓம் ராமலட்சுமிக்கு, ஓம் ராஜலட்சுமிக்கு, ஓம் ஐஸ்வர்யலட்சுமிக்கு, ஓம் ஜீவலட்சுமிக்கு, ஓம் ஜெயலட்சுமிக்கு, ஓம் ஜோதி லட்சுமிக்கு, ஓம் ஸ்ரீ லட்சுமிக்கு.
ஓம் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு
போற்றி போற்றி.
உங்க பேர் என்ன?